Hello people, as usual யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மதனோட வீடியோ வந்துச்சு. ஸோ நம்மளோட மதன் கௌரி அண்ணா வந்து எப்போவுமே என்ன பண்ணுவார்னா, அப்போதைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து பேசுவார். முன்னாடி வந்து மதனோட நீங்கள் வீடியோ வந்து மோர் ஆஃப் பார்த்தீங்கன்னா லைக் எப்படி இருக்குன்னா, ப்ராப்பராக ஏதோ ஒரு நல்ல டாப்பிக்கு, ஓல்டு ஹிஸ்ட்ரி வீடியோஸு, அப்புறம் ஃபேக்ட்ஸு அந்த மாதிரி தான் போட்டிருப்பார். அதுக்கப்புறம் அது போக போக எப்படி ஆயிடுச்சுன்னா, லேட்டஸ்ட்டாக என்ன அஃபேர், என்ன நியூஸ் போயிட்டுருக்கோ அதை பற்றி பேசுவார். பட் இன்றைக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா twelve steps to become rich. இதில் வந்து என்னென்னா, எனக்கு இந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே புரிஞ்ச விஷயம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ப்ரொமோஷனுக்கு அவர் வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஓகே நான் இது வந்து ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அதுக்காகவே ஒரு பன்னெண்டு பாயிண்ட்ஸை வந்து ரெடி பண்ணி இந்த வீடியோ போட்ட மாதிரி இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் வந்து அந்த பன்னெண்டு பாயிண்ட்ஸுமே வந்து யூஸ்லெஸ்ஸு அப்படின்லாம் சொல்ல விரும்பல. அதில் நான் கேட்ட வரைக்கும் ஓரளவுக்கு மோர் ஆர்லெஸ் எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இது யூஸ்ஃபுல் வீடியோ மாதிரி தான் இருந்துச்சு. பட் இதுக்குன்னே ஒரு வீடியோ ப்ரொமோட் ஐ மீன் ப்ரொமோஷனுக்காகவே ஒரு வீடியோ ரெடி பண்ணி அதை இன்றைக்கின்னு போடுறது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. But still he has added paid promotion tag வந்து ஆட் பண்ணியிருந்தார். வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் கீழே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை, has done it good. But இருந்தாலும் இதுக்குன்னே ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டது எனக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. இது இதுக்கே வந்து நான் டெய்லியும் ரெகுலராக மதனோட வீடியோ ஃபாலோ பண்ணுற பர்சன்லாம் இல்லை. முன்னாடிலாம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ அந்தளவுக்கு பார்க்குறது இல்லைன்னு வைங்களேன். ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பார்ப்போம்.